நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வடகிழக்கில் சமையல் அறை இருக்கலாமா? இருந்தால் நன்மை செய்யுமா கெடுக்குமா? பாருங்க, வடகிழக்கு திசை பகவான் சிவனின் திசை. ஒரு திசைக்கு அதிபதி புதன் குரு, ஒரு திசைக்கு அதிபதி பகவான் சூரியன். அந்த இடத்துக்கு பெயர் சிவக்ஷேத்திரம். சந்தோஷமாக இருந்து பகவானை பூஜிக்கிற இடம். அந்த இடத்தில் தியானம் செய்யலாம், பூஜை செய்யலாம், சந்தோஷமாக உட்கார்ந்து பேசலாம், சுத்தமாக வைத்துக்கொள்கிற இடம் அந்த இடம். ஆனால் அந்த இடத்தில் சமையல் அறை இருந்தால் அந்த வீட்டில் சுகம் இருக்காது. நான் சில ஆர்டிக்கல்லாம் எழுதியிருக்கேன். வடகிழக்கில் எப்பொழுதுமே நீங்கள் சமையலறை அமைத்தால் அந்த வீட்டில் உங்கள் வாரிசுகளுக்கு எப்பொழுதுமே எந்த நன்மையும் நடக்காது. சீக்கிரம் கல்யாணம் ஆகாது. அவர்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. உங்கள் கணவர் காலைல சீக்கிரம் ஏஞ்சிட்டு வீட்டை விட்டு போய்விடுவார்கள். பாருங்க, இந்த மாதிரி சமையலறை யார் யார் வீட்டில் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டு காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு போகிறவங்க, ஏர்லி மார்னிங் டீ கடை வைக்கிறவங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு குழந்தைகள், உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகாத ஆண் பெண் இருக்கிற வீட்டில் உங்கள் கணவருக்கு வருமானம் இல்லாமல் தவிக்கிற வீட்டுக்கு வடகிழக்கில் சமையலறை இருக்கும். பாருங்க, ஒரு வடக்கு வாசல் வீடாக இருக்கு. வடக்கு வாசல் வீடாக இருந்து அந்த வீட்டுக்கு வடகிழக்கில் சமையல் அறை இருந்தால் வருமானமே இல்லாமல் கடன்காரனாகி விடுவார்கள். கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நூறு கேன்சர் கேஸ் வந்ததுன்னா எண்பது வீட்டில் இந்த மாதிரி சொல்லலாம். ஒன்று வடகிழக்கில் டாய்லெட்டோ அல்லது சமையலறை இருக்குது என்று சொல்லலாம். எண்பது வீட்டில் வரும்.
வடகிழக்கில் இந்த சமையலறை மன சந்தோஷத்தை குறைச்சி விடும், பணத்தை குறைச்சி விடும், சுபகாரியமே நடக்காது. என்னப்பா வயசு உங்கள் பையனுக்கு? நாற்பது நாற்பத்தி ரெண்டு அப்படின்வாங்க. கல்யாணம் ஆகல, பையன் நல்லா தானே இருக்கான் பார்க்குறதுக்கு. ஆமாம் சார், எந்த பொண்ணும் நம்ம வீட்டுக்கு வர மாட்டேன்றான், ஏன்னா என் பையன் நாற்பதாயிரம் தான் சம்பாதிங்க, பொண்ணுங்க ரெண்டு லட்சம் சம்பாதிக்குது அப்படின்வாங்க. வருமானம் வராது, சந்தோஷம் இருக்காது. அதுவும் மேற்கு வீடாக இருக்கு, கிழக்கு மூடி இருக்கு, அங்கே சமையலறை இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் சுவாச நோய் இருக்கு என்ற அர்த்தம். சுவாச நோய் இருக்கு, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு என்று சொல்லலாம். சுவாச நோய் இருக்கு என்று கண்டிப்பாக சொல்லலாம். எல்லோருக்கும் தைரியம் இருக்காது, ஏதாவது பேசுவாங்க. கூலி வேலை மாதிரி இல்லைன்னா காலை ஹீரோ மாதிரி ரெடியாகி எட்டாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அதிகமான இருபதாயிரத்துக்கெல்லாம் வேலைக்கு போவாங்க. பெருசாக வருமானம் இருக்காது, ஆனால் துணியெல்லாம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி போவாங்க. வடகிழக்கில் சமையல் இருக்குது, அதே வடகிழக்குலேயே டாய்லெட் இருக்குது, ஒட்டி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கேன்சர் இருக்குது, பிளட் கேன்சர் இருக்குது, வயிற்றுல கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் உங்கள் பெண்ணுக்கு செவ்வாய் ராகு, சூரியன் செவ்வாய் ராகு நாலாம் பாவத்தில் ஏழாம் பாவத்தில் பன்னெண்டாவது பாவத்தில் இருந்தால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வடகிழக்கில் சமையல் அறை இருக்கும். உங்கள் வீடு தெற்கு வீடாக இருக்குது, உங்கள் வீட்டில் வடகிழக்கில் சமையல் அறை இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் வாரிசு இருக்காது, ஆண் வாரிசு இருக்காது, பெண்கள் அதிகமாக இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு நல்லா படித்தவங்களாக இருந்தாலும் அவர்களுடைய கணவர்கள் சரியாகவே அமைக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து நல்ல கணவர், ஒரு ஃபிட்டான ஒரு பொண்ணு எம்பிபிஎஸ் டாக்டராக படிச்சிருக்கா, ஒரு பொண்ணு வந்து நல்லா ஆடிட்டாக படிச்சிருக்கா, ஆனால் கணவன் பார்த்தீங்கன்னா எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது பையனோ சும்மா யாரோ எவனாவது வேலை செட்டே ஆகாத பையனை ஏதாவது ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அப்படியே சொல்லலாம், அவங்க வீடு வந்து தெற்கு வீடாக இருக்கும், வீட்டில் வந்து வடகிழக்கில் சமையலறை இருக்குது. அப்பொழுதுதான் அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்கள் இந்த மாதிரி தப்பான கணவரை தேர்ந்து எடுப்பார்கள். பாருங்க, எப்பொழுதுமே நம்ம மூளையில் நெருப்பு வைக்க முடியுமா? வச்சா எப்படி இருக்கும்? எரிஞ்சிடும். அதனால் ஈசானியம், நார்த் ஈஸ்ட், வடகிழக்கு இந்த திசையில் சமையலை அமைக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைக்காமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.